அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பம்பர் கெஸ்ஸிங்க, சரிங்களா? இது ஒரு சூப்பரான பேட்டர்னு, நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இன்றைக்கி ஒரு ஃபோர் டிஜிட் அமையும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி விஷு பம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு கணிப்பு இருக்குது, ஃபோர் டிஜிட் பேட்டர்ன் தான், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது இந்த இடம், சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய சார்ட்டில் இந்த மார்ச் மாதம், சரிங்களா? மார்ச் மாதம் சரியாக ஒன்பதாம் தேதி இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும், சரிங்களா? அந்த ஒரு நம்பருக்கு சரியாக ஒரு பத்து நாள் கேப் விட்டோம்னா நமக்கு வந்து இந்த இடத்துல த்ரீ ஒன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லி இன்னொரு நம்பருமே இருக்கும், சரிங்களா? அதுலேருந்து திரும்பவும் நம்ம ஒரு பத்து நாள் கேப் வரோம்னு வச்சுக்கோங்களேன். திரும்பவும் நமக்கு ஒரு பத்து நாள் கேப் விட்டோம்னா அந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் வந்து ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவன், ஓகேங்களா? இந்த எண்ணில் என்ன ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்த கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த இடத்துலேருந்து நமக்கு எப்படி இந்த மூணு நம்பர் ஃபோர் டிஜிட்லேருந்து இப்போ வரக்கூடிய இந்த மாதம், அதாவது இந்த மார்ச் மே மாதத்தை வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஒரு மூணு நாள் இருக்குது, ஓகேங்களா? அந்த மூணு நாளில் இன்றைக்கி வந்து அந்த பத்து நாள் கேப்பில் இருக்கக்கூடிய இந்த எண்கள் இன்றைக்கி வந்து நமக்கு பம்பரில் வந்து மேட்சிங் ஆகிறதுனால இந்த கணிப்பு வந்து நீங்கள் பார்க்குறீங்க, சரிங்களா? இந்த கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடியது இந்த மே மாதம், ஓகேங்களா? இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவன் இருக்கும், ஓகேங்களா? ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவன் இருக்கும். அந்த எண் வந்து இங்கே கீழே மார்க் பண்ண அந்த ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவன் வந்து மேலே ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவனாக ஃபோர்ட்டியாக வந்திருக்கும், சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் கேப்பில் திரும்ப ஜீரோ ஒன் த்ரீ ஃபைவ், சரிங்களா? இந்த ஜீரோ ஒன் த்ரீ ஃபைவ் வந்து த்ரீ ஒன் ஃபைவ் ஜீரோ நம்பருக்கு இந்த நம்பர் வந்து உங்களுக்கு ஃபில் ஆகிருந்தா அதே சேம் பத்து நாள் கேப்பு, சரிங்களா? இந்த இடத்த நீங்கள் ஜூம் பண்ணி கேப் வைஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த இடமும் இந்த பத்து நாள் கேப்பும் இந்த பத்து நாள் கேப்புங்கிற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பம்பரில் இந்த பத்து நாள் இந்த ஜீரோ ஒன் த்ரீ ஃபைவ் முடிஞ்ச இந்த பத்து நாளுக்கு இந்த இடத்துல என்ன வரும், ஓகேங்களா? இன்றைக்கி பம்பரில் இந்த நம்பர் என்ன வரும் அப்படிங்கிறது இந்த கணிப்பாக இன்றைக்கி இருக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோங்கிறது டைரெக்டாக வரலினாலும் அந்த நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ ஃபோர் எயிட் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு நம்பிக்கையாக இருக்குது, ஓகேங்களா? Double zero four eight double ஜீரோங்கிறது D போர்டாக இன்றைக்கி வந்ததுன்னா ஜீரோ ஃபோர் எயிட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாக்ஸ் த்ரீ டியில் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அது என்ன மெத்தடில் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடைசியாக வந்த ஒரு மூணு ரிசல்ட்டு, சரிங்களா? இந்த G four five zero seven இருக்கு இல்லைங்களா, இந்த நம்பரு, அடுத்து இந்த த்ரீ ஒன் ஃபைவ் ஜீரோ, அடுத்து இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த மார்ச் மாதம் இருபத்தி முப்பத்தொன்னாந்தேதி வந்த result four five zero seven, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஒன் ஃபைவ் ஜீரோ வந்து மார்ச் இருபதாம் தேதி வந்த result three one five zero, சரிங்களா? அடுத்து மார்ச் ஒன்பதாம் தேதி நமக்கு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ அப்படிங்கிற நம்பர், ஓகேங்களா? இந்த ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவனுங்கிற ரிசல்ட்டு நமக்கு இந்த மே மாதம் எப்படி அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த பாருங்கள்.
ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவன் சொல்லிட்டு கீழே, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏறு வரிசையில் இருக்கும் ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவன். ஓகேங்களா? இந்த ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவன் உங்களுக்கு ஏறு வரிசையில் எழுதும் பொழுது என்ன மாதிரி இருக்கும்? முதல்ல ஜீரோ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலு, அடுத்து அஞ்சு, அடுத்து ஏழு. சரிங்களா? அந்த ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவன் தான் மே மாதத்தோட ரிசல்ட்டாக இருக்கும், ஜீரோ ஃபோர் ஃபைவ் செவனாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த த்ரீ ஒன் ஃபைவ் ஜீரோவை நம்ம ஏறு வரிசையில் எழுதுனா எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த த்ரீ ஒன் ஃபைவ் ஜீரோவை ஜீரோ ஒன்று மூணு அஞ்சு, ஓகேங்களா? ஏறு வரிசையில் ஜீரோ ஒன் த்ரீ ஃபைவ் ஆக இந்த இடத்துல ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல ரிசல்ட் வந்திருக்கும். அதே போல் நமக்கு இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை நம்ம ஏறு வரிசையில் எழுதும் பொழுது என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஓகேங்களா? என்னோட கணக்குல இங்கே டபுள் ஜீரோ ஃபோர் எயிட் அப்படிங்கிற மாதிரி வரலாம். டைரெக்டான ஃபோர் டிஜிட்டாக இன்றைக்கி பம்பருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நினைக்கிறேன். ஓகேங்களா? அதாவது இந்த டபுள் ஜீரோ ஃபோர் எயிட் எனக்கு வந்து டி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே டி போர்டில் ஜீரோ ஜீரோன்னு வந்திருக்கு. இன்றைக்குமே ஜீரோன்னு எதிர்பார்த்தா அந்த ஜீரோ. ஓகேங்களா? இங்கே நானூற்றம்பத்தேழுங்கிற நம்பர் வந்து த்ரீ டியில் பாக்ஸு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஜீரோ விட்டிங்கன்னா மேலே இந்த ஃபோர் ஃபைவ் ஜீரோ செவனில் நானூற்றம்பத்தேழு பாக்ஸ் வந்திருக்கும். அடுத்து இந்த ஜீரோ டி போர்டாக வந்திருக்கு, இதில் முந்நூற்றி பதினஞ்சு பாக்ஸில் வந்திருக்கும் த்ரீ டிஜிட்டில். அடுத்து இந்த இடத்துல ரெண்டு ஜீரோ வரதுனால ஒரு ஜீரோ டி போர்டு ஆகும், இன்னொரு ஜீரோ நானூற்றி எட்டு வந்து பாக்ஸ் ஆகும் எழுதலாம். சரிங்களா? அதனால் இந்த இடத்த வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணும்பொழுது என்னென்ன நம்பர் வந்து வரும் அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு வந்துருச்சு. அடுத்து இந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோலேருந்து இன்றைக்கி டபுள் ஜீரோ ஃபோர் எயிட் வந்தால் என்ன மாதிரி நம்ம செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? அதில் டிஏபிசின்னு பார்க்கும்பொழுது ஒரு டி போர்டுக்கு இந்த ஜீரோ, ஏன்னா எகெயின் வந்து ஆல்ரெடி இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே ஜீரோ வந்து டி போர்டாக முடிஞ்சிருக்கிறதுனால நானும் இன்றைக்கி டி போர்டு ஜீரோங்கிற மாதிரி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இங்கே ஜி டி போர்டு வந்து ஜீரோ. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சைபர் எண்பத்தி நாலு, நானூற்றி எண்பது, நானூற்றி எட்டு, எட்நூற்றி நாலு, எட்நூற்றி நாற்பது. ஓகேங்களா? இந்த அஞ்சு நம்பர் ப்ளஸ் இந்த டபுள் ஜீரோ ஃபோர் எயிட் அப்படிங்கிற நம்பர் மொத்தம் அந்த ஆறு நம்பரில் ஒரு இன்றைக்கி ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். முடிந்தவர்கள் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பர் மிஸ் பண்ணாமல் டபுள் ஜீரோ ஃபோர் எயிட்டை பாக்ஸ் போட்டுங்க. பாக்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு நம்பர் அந்த மாதிரி வரும். சரிங்களா? அனைவருக்கும் இந்த பம்பர் வந்து ஒரு நல்ல ஒரு வழி வல் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் நாளாக இன்றைக்கி அமையும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
தான் அங்க எடுத்துட்டு போயிட்டானுங்க. நான் அப்பயே சொன்னேன் மோசம்.